இங்கு மட்டும் ரொம்ப ரொம்ப தீவிரமான அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்குங்க. ஒரு மோசமான ஒரு வானிலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு, எங்க பார்த்தாலும் தண்ணீர் தான். கிட்டத்தட்ட நமக்கு எப்படி தமிழ்நாட்டில் எப்படி வடகிழக்கு பருவமழையில சென்னை எப்படி ஒரு வெள்ளத்துல மிதக்குமோ அப்படிப்பட்ட ஒரு வெள்ளம் பயங்கரமாக வந்துகிட்டு இருக்கு. இந்த தென்மேற்கு பருவமழையில எத்தனை பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்குங்க. வரக்கூடிய நாட்கள் இன்னும் நிறைய மாநிலங்கள் வந்து பாதிக்கப்படும். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. லைக் பண்ணாதவங்க சீக்கிரமா ஒரு லைக்கை போடுங்க. இன்னும் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாரும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமக்கும் ஆபத்துகள் வரும் நாட்கள்ல காத்துக்கிட்டு இருக்கு. எப்போ எந்த தேதியில அப்படின்னு சொல்லி மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நடுவுலயே நீங்க போனீங்க அப்படின்னா உங்க ஊர்ல மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவல் நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கடுமையான வெள்ளப்பெருக்குங்க. முதல்ல மழை எங்க அதிகமா இருக்கோ அங்க முதல்ல பேசிட்டு அதுக்கப்புறம் அடுத்து எப்போ நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா பார்த்துடலாம். கடுமையான வெள்ளப்பெருக்கு, அதீத கனமழை, அதாவது ஒரு கனமழையாக ஆரம்பிச்சு அப்புறம் கனமுதல் மிக கனமழை, அப்புறம் அதி கனமழை, இப்போ அதீத கனமழை வரைக்கும் போக போகுது. அது எந்த பகுதி அப்படின்னா குஜராத் மாநிலம் தான். குஜராத்தில் எல்லா பகுதிகளிலும், அதாவது அங்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும், குஜராத் மாநிலத்துல அனைத்து மாவட்டங்களிலும் ரொம்ப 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 கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. நிறைய நகர பகுதிகள் முதற்கொண்டு பாதிக்கப்பட்டிருக்குங்க. நிறைய நகர பகுதிகள் மற்றும் அங்க இருக்கக்கூடிய கிராம பகுதிகள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட போது. பொதுவாக நமக்கு இந்த வடகிழக்கு பருவமழையில வந்து நம்ம கடந்த ஆண்டுல சென்னையில எப்படி ஒரு வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுத்தி நம்ம பார்த்தோமோ அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு தான் இப்போ குஜராத்தில நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய இடங்கள்ல ரொம்ப ரொம்ப கடுமையான மழையும் அங்க பதிவாகி இருக்கு. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கும் மழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. மழை குறைய போறதில்லை, இன்னும் அதிகமாகும். அதை பத்தி தான் நம்ம தொடர்ந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே பல்வேறு பகுதிகளில் குஜராத்தில் வந்து நிறைய இடங்கள், ஒரு இடம் ரெண்டு இடம் கிடையாது, அந்த மாநிலத்துல எல்லா பகுதியும் ஒரு இடம் விடாம எல்லா ஊர்களிலும் எல்லா கிராம பகுதிகள் நகர பகுதிகளிலும் அதி கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் இப்போ அடுத்து வரும் 2 நாட்களுக்குள்ள பதிவாகிரும். ஒரு குறுகிய நேரத்துல ஒரு அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது தான் பதிவாக போகுது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து வரும் 2 நாட்களுக்கும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களும் ஒவ்வொரு நகர பகுதிகளும் வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருக்குங்க. அதிலும் தாழ்வான பகுதிகள்லாம் ரொம்பவே அதிகப்படியாக ஒரு கடல் போல காட்சி அளிக்கிற அளவுக்கு அங்கே பயங்கரமான மழை பொழிவு. குறிப்பாக போர்பந்தர், ராஜ்கோட், ஜாம்நகர் போன்ற பெருநகரங்கள், இப்ப சென்னை போலவே இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி சென்னை, திருச்சி, மதுரை, கோவைன்னு சொல்றோமோ அதே போல குஜராத்தில் சில நகர பகுதிகளில் அதிகப்படியான மழை நீர் வந்து சூழ்ந்து காணப்பட்டிருக்கு. ஒரு வெள்ளக்காடாக மாறி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வரக்கூடிய 2 நாட்களுமே ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அந்த பகுதிகளில் நிச்சயமாக இருக்கதாங்க போகுது.
போர்பந்தர், ராஜ்கோட், ஜாம்நகர் போன்ற பகுதிகளெல்லாம் ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். இந்த பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பின்பு இப்போ இங்கெல்லாம் நமக்கு மழை முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்ததாக ஒரிசா, ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், மகாராஷ்டிராவில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். என்னப்பா இவங்க தமிழ்நாட்டை பற்றி பேச மாட்டுறாங்க, ஏதோ மற்ற மாநிலத்தில் மழையை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. அடுத்து அப்படி நமக்கு தான் வரப்போகிறோம். இப்போ அடுத்து தமிழ்நாட்டில் எப்போ எந்த தேதிகளில் நமக்கு ஆரம்பிக்க போகுது, முதல்ல எந்த மாவட்டம் சிக்க போகுதுங்கிறத அதுக்கப்புறம் நம்ம இந்த வானிலை அறிக்கை முடியும் போது சொல்கிறோம். இப்போ நமக்கு வந்து அடுத்தபடி இந்த குஜராத் முடிஞ்ச உடனேயே ஒரிசா, ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளில் கடுமையாக மழை பொழிவு படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் தீவிரமடையும் இந்த மாநிலங்களில். அதுக்கப்புறமா இந்த பகுதிகளெல்லாம் ஓரளவுக்கு மழை பெய்து முடிஞ்ச உடனேயே கர்நாடகாவில் கணிசமாக நமக்கு மழை தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இப்போ கர்நாடகாவில் மழை குறைஞ்சிருக்கு. இப்போ கடந்த நாட்களை விட நம்ம வந்து ஒப்பிடும்போது எவ்வளவோ மழை தீவிரம் குறைஞ்சிருக்கு. நிறைய நேரங்கள் வானம் மேகமூட்டமாகவே தான் இருக்குது. கர்நாடகாவில் பெங்களூர் பகுதிகள், பெங்களூர், மைசூர் இங்கெல்லாம் நீங்கள் எங்கே எடுத்துக்கிட்டீங்கனாலுமே கூட பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு இயல்பான ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டு வருது. இப்போது நம்ம கர்நாடகா பகுதிகளில் பெங்களூர்லேருந்து கூட நிறைய பேர் நம்ம கமெண்ட் பண்ணுறாங்க, எங்கள் ஊரில் கூட எப்போ அடுத்த மழை வரும் சொல்லுங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். கர்நாடகாவினுடைய வடக்கு பகுதிகளில் இங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரம் வந்து அதிகரித்த பிறகு கடைசியாக இந்த கர்நாடகாவினுடைய வடக்கு பகுதிகளில் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக கடலோர பகுதிகளில் கன முதல் மிக கனமழைங்கிறது தீவிரமாகும். அதுக்கப்புறம் இந்த பகுதிகளை முடிச்சதுக்கு அப்புறமா கேரள பகுதிகளிலும் ஆந்திர பகுதிகள், வடக்கு ஆந்திரா போன்ற பகுதிகளிலும் கணிசமாக நமக்கு ஒரு மிதமானதிலிருந்து கனமழையாக ஆரம்பிக்க தொடங்கும். இவைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தமிழ்நாட்டில் மறுபடியும் அந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. தொடர்ந்து அப்படியே ஒவ்வொரு மாநிலங்களும் நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். இப்போ தமிழ்நாடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம், எந்தெந்த நாட்களில் நமக்கு மழை பொழிவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உறுதியாக சொல்ல முடியும், அடுத்து வரக்கூடிய ஒரு 5 நாட்களுக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு மிக கனமழையோ இல்லை அதி கனமழையோ வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை எதுவும் நமக்கு கிடையாது. சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் பகலில் வெயில் கண்டிப்பாக உண்டு. எல்லா மாவட்டத்திலையும் நிறைய வெயில் வந்து காணப்படும் பகல் நேரங்களில். சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில இடங்கள்ல நமக்கு வந்து வெப்பநிலைங்கிறது இயல்பாக தான் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சென்னையில் எடுத்துக்கிட்டோம்னா 36 டிகிரி செல்சியஸ் முதல் 37 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. மற்ற மாவட்டங்களில் வந்து 34லேருந்து 35 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரு இயல்பான ஒரு வெப்பநிலை தான். ஆனால் அந்த உணரக்கூடிய வெப்பநிலை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு வந்து காணப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதிகரிக்கும். அதில் முதல் வாரத்தில் மிதமான மழையை ஆரம்பிக்க போகுது. செப்டம்பர் முதல் வாரத்தில் மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா ஒரு செப்டம்பர் 5 தேதிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கனமழை தீவிரம் ஆரம்பிக்கும். இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் கன முதல் மிக கனமழையும் அதிகரிக்க ஆரம்பிச்சிரும்.
அதனால செப்டம்பர் வந்து ஆரம்பத்தில் ஏதோ மழை குறைவாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அப்புறம் போக போக கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போகிறோம் தமிழ்நாட்டில். அதனால எல்லா மாவட்டத்திலையும் மழை வராது போல இருக்கு. குஜராத்லேயும் மகாராஷ்டிராவில் மட்டும்தான் மழை வரும், நமக்கெல்லாம் வந்து வடகிழக்கு பருவமழையில மட்டும்தாங்க மழை வரும்னு நினைச்சிடாதீங்க. இன்னும் ஒரு 5 முதல் 7 நாட்கள் தான். அதுக்கப்புறம் இந்த செப்டம்பர் 5 தேதிக்கு அப்புறம் நமக்கும் நம்ம நிறைய மழை பொழிவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால செப்டம்பர் மற்றும் அக்டோபர் முதல் வாரங்கள் வரைக்குமே தென்மேற்கு பருவமழை வந்து ஓய்வு கொடுக்காது. நிறைய பேர் இப்போ மழை வராததை பார்த்துட்டு அவ்வளோதானா, தமிழ்நாட்டில் மழை முடிஞ்சுதா, அவ்வளோதானா நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அவ்வளோதான்லாம் கிடையாது. அடுத்த சுற்று மழை பொழிவு நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த மாவட்டங்களில் அதிக மழை கிடைக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் குறைவான மழை கிடைக்கும் அப்படிங்கிறத வரப்போகிற அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு அறிவிச்சுக்கிட்டே இருப்போம். அதனால நீங்கள் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்கணும். காலை நேரங்கள் மற்றும் மாலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நமக்கு தென்மேற்கு பருவமழை ஓய்வுலாம் கொடுக்கல. நிறைய பேர் ஓய்வு கொடுத்துருச்சான்னு இப்போவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓய்வுலாம் கொடுக்கல. குஜராத்தில் போய் பாருங்க எவ்வளோ மழை வந்து பதிவாகிட்டு இருக்குன்னு. அதனால தென்மேற்கு பருவமழை இப்போதைக்கு ஓய்வு கொடுக்காது. அது ஓய்வு கொடுக்கும்போது உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். மழை வந்து இப்போதைக்கு மழை தான் ஓய்வு கொடுத்துருக்கு, பருவமழை ஓய்வு கொடுக்கல. அதனால மழையினுடைய தீவிரம் வந்து ஓய்வு கொடுத்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வாய்ப்புகள், மழை வாய்ப்புகளும் அதிகரிக்கும் தமிழ்நாட்டில். இப்போ குறைவாக இருந்தாலும் செப்டம்பர் 7க்கு அப்புறம் நல்ல ஒரு தீவிரமான மழை உண்டு. ஆகவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கர்நாடகாவில் நமக்கு வந்து மழை தீவிரம் மறுபடியும் நமக்கு அதிகமாக போகுதுங்கிறனால மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு வந்து அடுத்தடுத்து வரும் நாட்களில் மீண்டும் கணிசமாக அதிகரிக்கக்கூடும் நண்பர்களே. ஆகவே தொடர்ந்து எல்லா நாட்களும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.